ஜோரா கையை தட்டுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஹalleluya. எல்லார கண்களை மூடி, எல்லார கண்களை மூடி. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் நம்மளோடு கூட பேச போகிறார். ஆண்டவர் நம்மோடு கூட பேச போகிறார். சிஸ்டர், இன்னைக்கு கொடுக்கிற வார்த்தை உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போகிறது. மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் சுமந்து போகும் பொழுது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையான காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் கர்த்தர் செய்வார் என்பதில் ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை. ஹalleluya, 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 ஹalleluya. எல்லாரும் வேதாகமங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். In the name of Jesus. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம். Oh my children, read the Bible. Hallelujah. Hallelujah. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு,
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க சிஸ்டர். இந்த ஆண்டுல, இந்த ஆண்டுல கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு முடிவுக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு வர போகிறார். எந்த எந்த காரியங்களில தோல்வியை பார்த்தீங்களோ, வேதனைகளை பார்த்தீரோ, கவலையை பார்த்தீரோ, கண்ணீரை பார்த்தீரோ, துக்கத்தை பார்த்தீரோ, துக்கத்தை ஆழத்தை இருந்தீங்களோ, எல்லாவற்றுக்கும் ஓ ரபா ரபா. கையை தட்டி பெடுவோ, கையை தட்டி பெடுவோ, கையை தட்டி பெடுவோ. ஓ ரபா ரபா, ஓ ரபா ரபா, ஓ ரபா ரபா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. எத்தனை பேர் இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹalleluya. சிஸ்டர், பிரதர், கர்த்தர் இந்த ராத்திரி வேளையில உன்னை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. நீங்க ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறீங்க, கர்த்தரை நம்பி இந்த ஸ்தலத்துல வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தையை தருவாருன்னு ஏங்கி வந்திருக்கிறீங்க. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் சிஸ்டர், பாக்கியவதி சிஸ்டர். இந்த நாளில, இந்த ஆண்டு கர்த்தர் மேல உன் நம்பிக்கை பற்றுதலாய் இருப்பதாக.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரையே பற்றிக்கொள், திருவசனம் பற்றிக்கொள். கர்த்தரையே பற்றிக்கொள், திருவசனம் பற்றிக்கொள். அவரே பாதை காட்டுவார், அதிலே நீ நடந்திடு. Come on, singing everyone. அவரே பாதை காட்டுவார்.
அதிலே நீ நடந்திடு.
சோர்ந்து சோர்ந்து போகாதே, ஓ தளர்ந்து விட்டு விடாதே, தொடர்ந்து நீ ஓடு, துதித்து தினம் பாடு. ஓ சோர்ந்து போகாதே. சிஸ்டர், பிரதர், உன் வாழ்க்கை சோர்வுல இருக்கலாம். ஆண்டவருக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாரு, உன் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இந்த ராத்திரி வேளையில பிறக்கிறது.
துதித்து தினம் பாடு.
நாவு நல்லதையே நாள்தோறும் பேசினார், நாவு நல்லதையே நாள்தோறும் பேசினார். கர்த்தரின் திரு இருதயம் கனி கூறுமே உன்னாலே.
திரு இருதயம் களி கூறுமே உன்னால்.
இப்ப உங்க கையை உயர்த்தி சொல்லுங்க மகளா, சோர்ந்து போகாதே, தளர்ந்து விட்டு விடாதே, ஓ தொடர்ந்து நீ ஓடு, துதித்து இந்த ஆண்டு முழுவதும் ஓடு, சோர்ந்து போ.
போகாதே, தளர்ந்து விட்டு விடாதே, தொடர்ந்து நீ ஓடு, துதித்து தினம் பாடு.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகா. இப்ப நல்ல கையை தட்டி come on. நிச்சயமாகவே
முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது.
ஒரு அல்லேலூயா. நிச்சயமாகவே
முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தலைக்கு மேல கையை தட்டி உன்னை கட்டுவிப்பேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல தலைக்கு மேல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். கமா, இந்த சத்தம் பத்தாது சிஸ்டர். இன்றைக்கு ஆராதிக்கிற ஆராதனை இந்த ஆண்டு முழுவதிலும் உங்களை கர்த்தர் நிறைவாய் நடத்த போகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. 1 2 3 go. நல்ல கையை தட்டி இந்த சத்தம் பத்தாது. ஹோ ராபா ஹ ராபா. ஏய். அழகான மாளிகையா, அழகான திருச்சபையா, அழகான மாளிகையா, அழகான திருச்சபை, நீர் என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டு.
கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர்.
சொல்லு, உன் வாழ்க்கை கட்டப்பட போகிறது, உன் ஊழியங்கள் கட்டப்பட போகிறது, உன் எதிர்காலங்கள் கட்டப்பட போகிறது. இடிந்த சூழ்நிலைகளை கர்த்தர் கட்ட போறாரு. நான் என்றும் கட்டப்படுவேன், நான் என்றும் கட்டப்படுவேன். நீங்க சொல்வீங்களா? நான் இந்த ஆண்டுல நான் என் குடும்பத்தை, என் வாழ்க்கைய, என் வீட்டை, ஊழியத்தை கட்டுவீர் கட்டுவீர் கட்டு.
பாடுவேன் பாடுவேன், என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர், என்னை கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர்,
ஆண்டவர் கட்ட போறாரு. நீர் என்னை கட்டுவீர்,
கட்டுவீர் கட்டுவீர், கட்டுவீர் கட்டுவீர் கட்டுவீர்.
நீர் என்னை, நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஒரே சொந்தம், என் ஓட்டம் முடிந்த பின்னோ என்னோடு வரும் செல்வம், நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஒரே சொந்தம், என் ஓட்டம் முடிந்த பின்னோ
என்னோடு வரும் செல்வம் காத்திருப்பேன், பரிசுத்தம் காத்து கொள்வேன், தளராமல் காத்திருப்பேன், பரிசுத்தம் காத்து கொள்வேன்.
தளராமல் காத்திருப்பே, தளராமல் நீர் என்னை சேர்த்துக் கொள்வீ, நான் என்றும் சேர்த்துக் கொள்வேன்.
நீர் என்னை சேர்த்துக் கொள்வீர், நான் உம்மோடு சேர்ந்திடுவேன்.
இப்ப தலைக்கு மேல 1 2
கட்டுவீர், கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர்,
கட்டுவி. ஏ ஏ ஏ ஏ ஏ 2025 எதெல்லாம் இடிக்கப்பட்டதோ, எதெல்லாம் அலங்கோலமாய் மாறினதோ, எதெல்லாம் அசிங்கமாய் இருந்ததோ அவைகளை காட்டா உன் வாழ்க்கையில கட்டுவாராக.
என்னை கட்டுவீர், கட்டுவீர், என்னை கட்டுவீர், கட்டுவீர். அழகான மாளிகையாய், அலங்கார திருச்சபையாய், அழகான மாளிகையாய், அலங்கார திருச்சபையாய்,
மாளிகையாய், திருச்சபையாய், அழகாய் நீர் என்னை கட்டுவி கட்டுவி கட்டு.
கட்டுவீர், கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர்.
நீர் என்னை நடத்துவதா இடராமல் பாதுகாத்தீ. நீரேந்த தகப்பனல்லோ தோள் மீது சுமன் இந்த ஆண்டு முழுவதிலோ நீர் என்னை ஆமாப்பா
நடத்துவதா இடராமல் பாதுகாத்தீர்.
இடற மாட்டோம்பா என் தகப்பனே,
நீர் எந்த தகப்பனல்லோ தோள் மீது சுமந்திடுவீர்.
உங்க தோள் மேல் நாங்க இருக்கிறோம். ஏன் தெரியுமா? நான் உந்த சிரேஷ்ட புத்திரன், உன் கரத்தின் கிரியையினா நான் உந்தன் சிரேஷ்ட புத்திரன், உன் கரத்தின் கிரியையினால் நீர் எனக்கு வாழ்க்கை தந்தீ, நான் என்றும் வாழ்ந்திருப்பேன்.
நீர் எனக்கு வாழ்க்கை தந்தீர், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன்.
இத நினைச்சாச்சும் கையை தட்டுவீங்களா? நீர் என்னை கட்டுவி கட்டுவி.
கட்டுவீர், நீர் என்னை கட்டுவீர், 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 கட்டுவீர்,
1 2 3 4. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்த நம்பிக்கையில இந்த ஸ்தலத்தை தேடி வந்தாயோ அவைகளை கர்த்தர் 100 மடங்கு, 1000 மடங்கு, பல மடங்கு ஆசீர்வதிக்க போறாரு.
கட்டுவீர், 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 என்னை கட்டுவீர், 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 நீர் என்னை கட்டுவீர், கட்டுவீர், கட்டுவீர்.
ஒரு அல்லேலூயா. தலைக்கு மேல கையை தட்டி சொல்லுங்க பார்க்கலாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஒரே சொந்த.
என் ஓட்டம் முடிஞ்ச பின்னோ என்னோடு வர. சிஸ்டர் பிரதர், 2025 உன் வாழ்க்கையில இழப்புகள், வேதனைகள், பாரங்கள், தனிமையின் அழுக, காசு பணம் இல்லாம இருந்த சூழ்நிலை, எத்தனையோ உறவுகள் உங்கள் முதுகு மேல குத்தின அனுபவங்கள், தூஷணமான வார்த்தைகள், பழி சொற்கள், நீ வெளியில வரக்கூடாதுன்னெல்லாம் நினைச்சாங்க. உங்க கிட்ட பச்சமாய் பேசி உன்னை ஏமாத்தின நபர்கள் உண்டு. சிஸ்டர், நீ நம்பி நம்பி ஏமான்று போன மனிதர்களை விட்டு விட்டு கர்த்தர் மேல உன் நம்பிக்கை வை. ஓ, முடிவு வரும், முடிவு வரும், உன் நம்பிக்கை வீண் போகாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. மாறாமலே உடனிருந்தி. மனுஷன் மாறிடுவான் சார், சூழ்நிலைகள் மாறும் சார், உறவுகள் மாறும் சார். ஜீசஸ் உன்ன வாழ்க்கையில என்னைக்குமே மாறல. அவர் அப்படிதான் இருக்கிறார். நீ தான் மாறுற, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறுற. காலைல ஒரு பேச்சு பேசுற, சாயங்காலம் ஒரு பேச்சு பேசுற. ஒரு நாளைக்கு அல்லேலூயா தூக்கிக்கிட்டு பைபிள் எடுத்துட்டு எகிரி எகிரி குதிக்கிற, இன்னொரு நாள் பைபிள் எனக்கு வேணான்ற. ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லது செஞ்சாருன்னா ஆண்டவரை பத்தி 1000 பேருக்கு சொல்றேன். ஏதோ ஆண்டவர் உன் வாழ்க்கையில சில காரியத்தை அனுமதிச்சாராலுமே ஆண்டவர் உனக்கும் பல கிலோமீட்டர் ஒரு இடைவெளி வந்துருச்சு. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா இந்த வருஷத்துல நீ ஒன்றை மட்டும் கத்துக்க, வாழ்ந்தாலும் இயேசு, செத்தாலும் இயேசு. இத சொல்லும் போது உண்மையா கேட்கிறவங்க கையை தட்டி ஆண்டவருக்கு ஓ மாறாமலே உடனிருந்து விலகாமலே நடத்தி வந்தி ஆச்சரியமானவரே,
வாழ்வு அதிசயமானவரே,
ஆச்சரியமானவரே.
வாழ்வு அதிசயமானவரே.
எதிர்பார்க்கும் முடிவுகளை முடிவு உன் வாழ்வில் தருபவரே. முடிவு நிச்சயமான முடிவு.
எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே.
வழி அறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா.
வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால்.
இப்ப உண்மையா சொல்லுங்க, ஆச்சரியம்.
ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே,
ஓ ஆச்சரியம்.
ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே.
ஹல்லேலூயா. சிஸ்டர், பிரதர், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, ஆச்சரியமானவராய் இருக்கிற தெய்வம் நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒரு 3 முறை இந்த வசனத்தை சொல்லுங்க பார்க்கலாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு அறிவிப்புகளை நான் சொல்லியிருந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தையில நான் பேச பிரயாசப்படுகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவாராக. ஹல்லேலூயா. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 7 மணி முதற்கொண்டு 9 மணி வரைக்கும் பரிசுத்த உள்ள ஓய்வு நாள் ஆராதனை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. செவ்வாய்க்கிழமை தோறும் வியாதிஸ்தருக்கான தனி ஜெபங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை அக்கினி அபிஷேக கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்றைக்கு காலை 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் அமாவாசை விடுதலை கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஜனவரி மாதம் 10ஆம் தேதி இரண்டாவது சனிக்கிழமை, ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு இந்த இடத்துல அமாவாசை கூட்டங்கள் நடைபெறும். ஜனவரி 26 வருஷந்தோறும் ஜனவரி 26 அண்ட் ஆகஸ்ட் 15 இந்த 2 நாட்களிலும் விசேஷித்த கூடுகையாக நாங்கள் அனுசரிக்கிறோம். ஜனவரி 26 குடும்ப ஆசீர்வாத அக்கினி முகாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டங்களிலே ஜனவரி 26ஆம் தேதி காலை 10 மணியிலே நீங்கள் கலந்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. சோ தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம நேரடியாய் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க போகலாம். வாசிக்கலாம். 23:18.
நிச்சயமாகவே முடிவு உண்டு,
நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உன் நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒரு ஆமென் சொல்லுங்க.
நல்லா கவனிக்கணும் சிஸ்டர், நல்லா கவனிக்கணும். நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதுமே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பின்பு சில நிபந்தனைகளையும் கர்த்தர் கொடுப்பார். ஒரு நன்மையை கர்த்தருக்கு செய்ய போறாருன்னா அதற்கு பின்னாடி உன்னுடைய கிரயத்தையும் கர்த்தர் எதிர்பார்ப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க. நேற்றைய இரவு 10 மணிக்கு பழைய வருட ஆராதனையும் புதிய வருட ஆராதனையும் இந்த இடத்துல நடத்தணும். ஹல்லேலூயா. ட்ரெயின் டிராவல் இந்த இடத்துல கிடையாது. நைட்டு 10 மணியோட சென்னைக்கு போக முடியாது. ஆமா, 11 மணியோட சென்னையிலிருந்து என்ன பண்ண முடியாது, அரக்கோணம் பக்கம் போக முடியாது. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால பல தேசத்திலிருந்து பட்டணங்களில் இருந்து ஜனங்களை கர்த்தர் கொண்டு வந்தார். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஆண்டவர் ஆச்சரியமான காரியங்களையும் செய்தார். ஹல்லேலூயா. நேத்து இரவுல வந்தவங்க இன்னைக்கு பார்த்தா ஒரு சில பேர் தான் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்திருக்கிற டீம் வேற டீம் வந்திருக்கு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்தலம் எதுக்குரிய அடையாளம்னு பாத்தீங்கன்னா, ஜனங்கள் வந்து விடுதலை பெற்று தேசத்துல நதிகளாய் பாய்கிற ஸ்தலமாய் கர்த்தர் மாற்றி வைத்து. இதுக்கெல்லாம் கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க சிஸ்டர். ஹல்லேலூயா. இப்ப கவனிக்கணும், உன் வாழ்க்கையில எதெல்லாம் நீங்கள் முடிவு இல்லைன்னு நினைச்சு இந்த ஆண்டை துவங்கிருக்கிறீங்களோ, ஆண்டவர் கொடுத்திருக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை இந்த ஆண்டுல கர்த்தர் அவைகளை முடிவுக்குள்ள கர்த்தர் கொண்டு வர போகிறார். துவக்கம் ஒண்ணு இருந்துச்சுன்னா சிஸ்டர், முடிவு ஒண்ணு இருக்கும். உன் வாழ்க்கையில துவக்கம் அற்பமாக, போராட்டமாக, கவலையாக, கண்ணீராக இருந்திருக்கலாம். நான் விசுவாசிக்கிறேன், உன்னுடைய முடிவை கர்த்தர் அழகான மாளிகையாய், அழகான திருச்சபையாய், உலக கண்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படத்தக்க முந்தின திராட்சை ரசத்தை பார்க்கிலும் பிந்தின திராட்சை ரசம் உன் வாழ்க்கையை கர்த்தர் மதுரமாய் மாற்ற போகிறார். மாறாமலே உடனிருந்து விலகாமலே நடத்தி வந்து ஆச்சரியமானவரே.
என் வாழ்வில் அதிசயமானவரே,
ஆச்சரியம்.
அதிசயமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே.
இப்போ ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார்.
ஆனால் இந்த வாக்குத்தத்தங்களுக்கு மேல இருக்கிற வசனங்கள் நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை நான் கவனிக்கலாம், வாசிக்கலாம். அதே அதிகாரத்தினுடைய 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால்,
உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால்,
என் உள்ளந்திரியங்கள் மகிழும்.
ஒரு அல்லேலூயா சொல்வீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. உன் உதடுகள் செம்மையானவை பேசினால் என் உள்ளந்தரியங்கள் மகிழும். சார், சிஸ்டர், பிரதர், நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்துட்டாரு. பைபிள்ல இருக்கிறது எல்லாமே வாக்குத்தத்தம் தாங்க. பைபிள்ல இருக்கிறது ஆம் என்றும் ஆமென் என்ற கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எந்த வசனத்தை நீ விசுவாசிக்கிறையோ அந்த வசனம் உன் வாழ்க்கையில கிரியை செய்யும். ஹல்லேலூயா. நான் ஒன்றை சொல்லுகிறேன், இந்த வசனத்தை நீ அறிக்கை செய்ய போறீங்க. வேதம் சொல்லுகிறது, உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்தரியங்கள் என்ன பண்ணுமா?
என் உள்ளந்திரியம் மகிழும்.
இப்ப உனக்கு ஆண்டவருக்கு இருக்கிற கனெக்ஷன் ஆண்டவர் கொடுக்கிறார். நீ நல்லதா பேசினா என் இதயம் மகிழுமா? ஹல்லேலூயா. சார், இந்த ஆண்டுல நீ நல்லதை தான் பேசணும்னு கர்த்தர் சொல்ற. நல்லதை நீ பேசிட்டியனா யாருடைய இதயம் மகிழுங்க? கேட்கறவங்க இதயம் மகிழுதோ இல்லையோ, உன்னை படைச்ச தெய்வத்தினுடைய இதயம் மகிழ ஆரம்பிக்கும், மகிழ ஆரம்பிக்கும், மகிழ ஆரம்பிக்கும். நெகட்டிவா பேசாதீங்க. வாழ மாட்டேன், இருக்க மாட்டேன், செத்துடுவேன்.